இந்த படம் ஒரு வித்தியாசமான ஒரு கதை. இதில் வெறும் ஹீரோ ஹீரோயின் அப்படி இல்லாமல் எல்லா கதாபாத்திரத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ண படம். முக்கியமாக இது மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் மட்டும் இல்லை, கோயம்புத்தூர் மாதிரி ஒரு பெரிய சிட்டியும் சின்ன சின்ன சிட்டிஸ்லேயும் பார்க்க வேண்டிய படம். ஏன்னா இன்னைக்கு ஐடி, அட்வான்ஸ் டெக்னாலஜி நிறைய போயிட்டு இருக்கு. அதனால் என்னென்ன ஒரு சின்ன பிரச்சனைகள் வரும், அது எல்லாமே இதில் ஒரு சின்ன ஒரு கதைக்காக ஒரு டூ இன்சிடென்ட் எடுத்திருக்கோம். அந்த இன்சிடென்ட் பேசிஸ் பண்ணி தான் இந்த படம் பண்ணப்பட்டிருக்கு. இந்த படம் நிச்சயமா நீங்க கொடுத்த காசுக்கு கண்டிப்பாக வீண் போகாது. இது ஒரு பெரிய
சரித்திரம்.
சரித்திரம் படைக்கும்னு நான் சொல்ல விரும்பல. ஆனால் ஒரு உங்க 2 hours 100% worth வைலா இருக்கும். இந்த படம் டைரக்டர் உதயகுமார், இவர்தான் முதன்முறையாக யார்கிட்டையும் வேலை பண்ணலை. நல்ல கதை எனக்கு சொன்னார். அந்த கதையை வச்சு நான் ஒரு ஸ்க்ரீன் பிளே எழுதி, அதே இதில் கேமராமேன், புது கேமராமேன் விக்னேஷ், அது பரத் the music director, then Shiva pink. இதில் நிறைய சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருக்காரு, சின்ன சின்ன வேடங்கள். இந்த படத்துல முழுசா நீங்க பார்க்கலாம், இவருடைய முழு டேலண்ட்டை நீங்க பார்க்கலாம். அது இல்லாம எடிட்டர், அவரும் இது ஃபர்ஸ்ட் டைம் எடிட்டர். இனிமேல் ஃபர்தரா இதை பத்தி, படத்தை பத்தி பேசணும்னா தியேட்டருக்கு வந்து நீங்க பாருங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்கும்.
இருக்காங்க. இந்த படம் வந்து கண்டிப்பா தியேட்டர்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய படமா இருக்கும். ஏன்னா இதுல நிறைய அப்பா சொன்ன மாதிரி சரித்திரம் மாத்துற மாதிரி படைக்கிற மாதிரி அந்த மாதிரி இல்லாம உண்மையான விஷயங்களை எவ்வளோக்கு எவ்வளோ நாங்க வந்து சுவாரஸ்யமா உங்களுக்கு கொடுக்க முடியுமோ, இந்த யங் டீம், இந்த young group of boys attempt பண்ணியிருக்காங்க. அவங்க மேல நம்பிக்கை வச்சு நானும் அப்பாவும் இந்த படத்துல இருந்திருக்கோம், தயாரிச்சிருக்கோம். அந்த நம்பிக்கையோட உங்களுக்கும் இந்த படத்தை கொடுக்குறோம். நீங்க வந்து இதை அப்ரிஷியேட் பண்ணுவீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்க ரொம்பவே நம்புறோம். Thank you.